Welcome back to TNPSC maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ இங்கே probability யில் dice கான்செப்டில் ஒரு சூப்பரான shortcut இருக்குது. நம்ம ஒவ்வொரு டைமும் அவங்க கேட்குற கொஸ்டினுக்கு ஒவ்வொரு டைம் அந்த டைஸில் நம்பர்ஸ் நோட் பண்ணி நோட் பண்ணி எழுதணும் அவசியமே இல்லை. சூப்பரான shortcut இருக்குது. என்ன அப்படிங்கிறத பாருங்கள். ஒரே ஒரு டைம் நீங்கள் இதை நீங்கள் நோட் பண்ணிட்டீங்கன்னா போதும், என்ன கேள்வி கேட்டாலும் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். அதே போல் ஒரு டைம் நோட் பண்ணும்போதே அழகாக மைண்டில் நின்றோம். இப்போது கேள்வி என்னன்னு பாருங்கள். இரு பகடைகள் ஒரே சமயத்தில் வீசப்படும் பொழுது கூடுதல் 7 கிடைக்க நிகழ்தகவு என்ன? இந்த மாதிரி கூடுதல் கான்செப்டில் கேள்வி கேட்பாங்க. ஓகேவா? ஸோ அப்போது கூடுதல் அப்படி, அதாவது ரெண்டு dice அப்படின்னு இருக்குன்னா மொதல் டைஸில் 1, ரெண்டாவது டைஸில் 1 அப்படின்னா மினிமம் கூடுதல் வந்து பார்த்தீங்கன்னா 2, ரெண்டுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும் கூடுதலே. ஒரு ரெண்டு dice யூஸ் பண்ணிட்டாங்கன்னாவே மினிமம் கூடுதல் 2 தான். அதே போல் மேக்ஸிமம் எந்த நம்பர் வரைக்கும் இருக்கும்? மொதல் டைஸ்லேயும் 6, ரெண்டாவது டைஸ்லேயும் 6 இருந்துச்சுன்னா மொத்தம் கூடுதல் 12ன்னு இருக்கும். புரிஞ்சுங்களா? அப்போ ரெண்டு dice யூஸ் பண்ணுறாங்கனாவே மினிமம் கூடுதல் வந்து 2லேருந்து தான் ஆரம்பிக்கும். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ என்ன ஷார்ட்கட்னா, நீங்கள் 2 அப்படி நம்பர் நோட் பண்ணுறீங்களா? ஸோ 2, 3, 4, 5 எது வரைக்கும்னா 12 வரைக்கும் நீங்கள் நோட் பண்ணுங்கள். ஏன்னா மேக்ஸிமம் கூடுதல் 12 தானே. அப்போ 5, 6, 7, 8, 9, 10, 11, 12. ஓகேவா? இப்போது இதோட shortcut என்ன அப்படின்னா, மினிமம் கூடுதல் வந்து 2ன்னு கிடைக்கிறதுக்கு ஒரே ஒரு பாசிபிலிட்டி தான். இதுக்கு மேலே வந்துட்டு இப்போ 2ன்னு கிடைக்கிறதுக்கு வேறு எதுவுமே நம்ம மாற்றம்லாம் இல்லை. அப்போ 1ன்னு நீங்கள் ஆரம்பிங்க. 1ன்னு ஆரம்பித்து 2, 3, 4, 5, 6, மேக்ஸிமம் 6 வரைக்கும் போட்டு அடுத்து ரிவர்ஸில் நோட் பண்ணுங்கள். 5, 4, 3, 2, 1. இது என்ன மீனிங் அப்படின்னா, அதாவது கூடுதல் 2ன்னு கிடைக்கிறதுக்கு ஒரே ஒரு பாசிபிலிட்டி தான். கூடுதல் 3ன்னு கிடைக்கிறதுக்கு ரெண்டே ரெண்டு பாசிபிலிட்டி தான். அதே போல் கூடுதல் 4ன்னு கிடைக்கிறதுக்கு 3 பாசிபிலிட்டி தான். அதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறதை உங்களுக்கு கிளியராக நான் சொல்லிடுறேன். இதை நீங்கள் தெரிஞ்சிட்டீங்க அப்படின்னா போதும். இந்த shortcut தெரிஞ்சிட்டீங்கன்னா போதும், அழகாக உங்களால் ஆன்சர் கண்டுபிடிச்சிட முடியும். பார்த்த செகண்ட் ஆன்சர் கண்டுபிடிச்ச முடியும். இப்போ 4ன்னு கூடுதல் 5ன்னு கூடுதல் கிடைக்கிறதுக்கு 4, 6ன்னு கூடுதல் கிடைக்கிறதுக்கு 5, 7ன்னு கூடுதல் கிடைக்கிறதுக்கு 6 பாசிபிலிட்டி இருக்குது. அதே போல தான் ஒவ்வொன்றுமே நீங்கள் அந்த நம்பருக்கு கீழே 10ங்கிற நம்பருக்கு கீழே என்ன இருக்கோ அதுதான் அதோட கூடுதலுக்கான பாசிபிலிட்டி. 12ன்னு கிடைக்கிறதுக்கு என்ன ஒரே ஒரு பாசிபிலிட்டி தான். நான் லாஸ்ட்லேயே சொன்னேன்ல. இப்போ எக்ஸாம்பிள் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. அதாவது இங்கே கேள்வி கேட்டதே பாருங்கள், கூடுதல் 7ன்னு கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டி என்னன்னு கேட்டாங்கன்னா 6 தான் அதற்கான ஆன்சர். ஓகேவா? அப்போ ரெண்டு பாடைக்கு மொத்த பாசிபிலிட்டி 36, அதில் 7ன்னு கிடைக்கிறதுக்கு பாசிபிலிட்டி என்ன 6 தானே. இதை நீங்கள் அடிச்சு கொடுத்தா 1/6, 1/6 தான் அதற்கான ஆன்சர். ஓகேவா? சார் 6 பாசிபிலிட்டி தான் இருக்குங்கிறத எப்படி நீங்கள் கன்ஃபார்மாக சொல்கிறீங்க? நீங்களே செக் பண்ணி பாருங்கள். நம்ம என்ன பண்ணணும், கூடுதல் 7ன்னு கிடைக்கணும். அப்போது மொதல் படையில் 1 இருக்கலாம், ரெண்டாவது படையில் 6 இருக்கலாம். அப்படியே நம்பரை குறைச்சிட்டு வாங்க.
அதாவது ஒரு சைடு கூட்டிக்கலாம். இப்போ 2ன்னு இருந்தால் 5, 3ன்னு இருந்தால் 4, இப்போது 4ன்னு இருந்தால் 3, அதுக்கப்புறம் அடுத்து 5ன்னு இருந்தால் 2, அடுத்து 6 இருந்தால் 1. இந்த மொத்தம் எத்தனை பாசிபிலிட்டி? 6 பாசிபிலிட்டி தானே. அதுதான் இந்த ஷார்ட்கட் நம்பரு. வேலை முடிஞ்சுச்சு. நீங்கள் இதுக்கப்புறம் ஒவ்வொரு டைம் விரிவாக இதை நீங்கள் எழுதி எழுதி ஆன்சர் கண்டுபிடிக்கணும் அவசியமே இல்லை. நான் சொல்லியிருக்க இந்த ஷார்ட்கட் நம்பரை நீங்கள் மைண்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னாவே அழகாக உங்களால் ஆன்சர் கண்டுபிடிச்சிட முடியும். இப்போது அடுத்த கேள்வியெல்லாம் பாருங்கள். இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு தெரிஞ்சாவே போதும். அடுத்த கேள்வியை கவனிங்க. 2 பாடைகள் ஒருங்கே வீசப்படுகின்றன. ஏன்னா 2 பாடைகள் யூஸ் பண்ணுறது அந்த ஷார்ட்கட்டு. கூடுதல் 8 கிடைக்க நிகழ்தகவு என்ன? ஸோ 8 கீழே என்ன இருக்குது? 5ன்னு இருக்கா? அப்போ 5 வாய்ப்புகளோட எண்ணிக்கை 5. ஆப்ஷன் ஏதா அதற்கான சரியான ஆன்சர். எண்ணிக்கைன்னு கேட்டால் அந்த 5ங்கிறத அப்படியே போட்டுடலாம். நிகழ்தகவு என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா கீழே 36ல் மேலே 5ன்னு போட்டுக்க வேண்டியதான். இதுதான் அதற்கான ஆன்சர். இப்போ அதே போல் கூடுதல் 9 கிடைக்க நிகழ்தகவு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ 9 கிடைக்க நிகழ்தகவு என்ன? 4 தானே அதோட பாசிபிலிட்டி. அப்போ 4 டிவைட் பை 2 பாடு தானே யூஸ் பண்ணுறாங்க. அப்போ டிவைடில் 36. இதை நீங்கள் அடிச்சு கொடுங்க. 1 4 4 9 4 36. அப்போ 1/9 தான் இதற்கான ஆன்சர். ரொம்ப ரொம்ப சிம்பிளானது தான். இப்போ அதில் அடுத்தது 12 கூடுதல் 12 கிடைக்க நிகழ்தகவு 2 பாடு தானே. அப்போ லாஸ்ட்டில் என்ன வரும்? ஒரே ஒரு பாசிபிலிட்டி தானே. அப்போ 1/12 தான் அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். இதவே இங்கே லாஸ்ட்டாக இந்த கொஸ்டினை கவனிங்க. இரு பாடைகள் ஒரே சமயத்தில் வீசப்படும் போது கூடுதல் 10 அல்லது 11 கிடைக்க நிகழ்தகவு என்ன? இப்போ அல்லதுன்னு கொடுத்தாவே 2 டைம் தான். இப்போ கூடுதல் 10 கிடைக்க நிகழ்தகவு என்ன? 10ன்னு கிடைக்கிறதுக்கு எத்தனை பாசிபிலிட்டி பாருங்க. 10ன்னு கிடைக்கிறதுக்கு 3 3 பாசிபிலிட்டி தான். அப்போ 10 கிடைக்க 3, அடுத்து 11 இங்கே கொடுத்துருக்காங்கல்ல, 11 கிடைக்க என்ன? 2 தானே. 11 கிடைக்க 2 2 பாசிபிலிட்டி தான். அப்போ 2, இதை ரெண்டையும் கூட்டுங்க, 5. 5/36 தான் இதற்கான பாசிபிலிட்டி. ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஸோ இந்த ஒரு ட்ரிக்கை நீங்கள் தெரிஞ்சிட்டிங்கன்னா இந்த கூடுதல் கான்செப்டில் எந்த கேள்வி கேட்டாலும் உங்களால் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிட முடியும். ஸோ இந்த ட்ரிக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் கமெண்ட் செக்ஷனில் உங்கள் வேல்யூபிளான கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் தான் நீங்கள் நிறையா ஃபாஸ்ட்டாக ரிவைஸ் பண்ணுற அளவுக்கு வீடியோஸ்லாம் அடுத்தடுத்தது வரும். ஸோ ஒன் பை ஒன்னாக நீங்கள் பாருங்கள், முழுசாக நீங்கள் கவனிங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த ஷார்ட் பீரியடில் கூட உங்களால் தெளிவாக மேக்ஸில் ரெடியாக முடியும். ஸோ ஒன் பை ஒன்னாக வீடியோஸ் பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.